ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் 25 மலர் குழலாள். அசோகவனத்தில் சிறையிருந்த சீதையை ராமதூதனாக சென்ற அனுமான் மலர்குழலாள் என்று அழைப்பதாக பெரியாழ்வார் மைத்தகுமா மலர்குழலாய் என்று கூறுகிறார். ராமனை பிரிந்த சீதை கூந்தலை பேணி பராமரிக்கவில்லை. எனினும் மலர்குழலாள் என்று அழைப்பதற்கு காரணம் அவளுடைய கருத்த கூந்தல் சிறந்த மலர்களை சூடும் தகுதியுடையது. ஆனால் ராமனை பிரிந்த வருத்தத்தினால் அவள் மலர்களை சூடாமல் இருக்கிறாள். மேலும் அனுமான் ராமனின் மோதிரத்தை கொடுத்தவுடன் அதை பெற்ற சீதை அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்தாள். அந்த மோதிரத்தை பார்த்தவுடன் சீதைக்கு ராமனின் நினைவு வந்தது. அதைத் தொடர்ந்து அவள் கூந்தலில் மலர்களை சூடிக்கொண்டு ராமனுடன் இன்பமாக இருந்த காலங்கள் நினைவிற்கு வந்தன. எனவே அவளை மலர்குழலாள் என்கிறார் என்று விளக்குகிறார் உரையாசிரியர் சுவாமி மணவாள மாமுனி. திருநாமம் 26 கோதை. கோதை என்றால் மாலை. இங்கே பெரியாழ்வார் அல்லியம்பூ மலர்கோதாய் என்று சீதையை ஒரு மாலையாக குறிப்பிடுகிறார். ராவணனால் கடத்தப்பட்ட சீதை அசோகவனத்தில் சிறையிருந்தாள். அப்போது ராமனால் தூதாக அனுப்பப்பட்ட அனுமான் அவளை வந்து சந்தித்து ராமனை பற்றிய அடையாளங்களை கூறி ராமனின் மோதிரத்தை கொடுத்தான். அப்போது சீதையை கண்டபோது அனுமானுக்கு அவள் ஒரு மாலை போல் தோற்றமளித்தாள். உள்ளிதழ்கள் வெளியே தோன்றும்படி மலர்ந்திருக்கும் பெரிய அகலமான அழகிய அல்லி மலர்களால் தொடுக்கப்பட்ட ஒரு மாலையைப் போன்று இருந்தாள் சீதை. மேலும் பூவின் தன்மையான மென்மை மற்றும் துவட்சி சீதையின் திருமேனியில் தெரிந்தது. ராமனை பிரிந்ததினால் வாடி துவண்டு போன மென்மையான பூ போல் இருந்தாள் என்று விளக்குகிறார் உரையாசிரியர் சுவாமி மணவாள மாமுனிகள். திருநாமம் 27 மடவாள். மடமை என்றால் அறியாமை, மடவாள் என்றால் அறியாமை உடைய பெண். தன் மணவாளனான நாராயணனை தவிர வேறேதும் அறியாத பெரிய பிராட்டி. அதனால்தான் அவன் திருமார்பிலேயே எழுந்தருளி இருக்கிறாள். எம்பெருமானை தவிர வேறேதும் அறியாத பக்தர்களுக்குள் தலைவியாய் இருக்கிறாள். அதேபோல் அவனது பத்தினிகளிலும் இவளே முதன்மையானவள். அவள் சீதையாக அவதரித்த போதும் ராமனை தவிர வேறொன்றும் அறியாதவளாய் இருந்தாள். அதனால்தான் ராமனை பிரிந்து நாட்டில் இருக்காமல் அவளும் அவனுடன் காட்டிற்கு சென்றாள். அசோகவனத்தில் சிறையிருந்த சீதை ராமனை பிரிந்த துக்கத்தில் துவண்டு ஒடுங்கி இருந்தாள். நாய்க்கூட்டத்தில் சிக்கிய மான் போல ராட்சசிகளுக்கு நடுவில் இருந்தாள். அந்த நிலையிலும் ராமனையே நினைத்து கொண்டு வேறொன்றும் அறியாதவளாக இருந்தாள். இதையே பெரியாழ்வார் நெறிந்த கருங்குழல் மடவாய் என்கிறார். திருநாமம் 28 மைத்தடங்கண்ணி. ஆண்டாள் மைத்தடங்கண்ணினாய் என்று கண்ணனின் மனைவியான நப்பின்னை பிராட்டியை குறிப்பிடுகிறாள். அகலமான கண்களை கொண்டவள் நப்பின்னை. அந்த கண்களை கொண்டு நீ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். கருத்த நிறத்தில் இருக்கும் கண்ணனின் திருமேனியை பார்த்து பார்த்து அதனால் அவள் கண்கள் கருமையாயிருந்தன. மேலும் அவள் கண்களை மையால் அலங்கரித்திருந்தாள். கண்ணனுக்காக பாவை நோன்பு நோற்ற ஆண்டாள் கண்ணன் நப்பின்னை இருவரையும் எழுப்புகிறாள். அப்போது கண்ணன் நப்பின்னையின் கண்ணழகில் மயங்கி அதனால் எழுந்திருக்காமல் இருக்கிறான். அதனால் மைத்திரங்கண்ணி என்று அழைத்து உன் கண்ணழகை காட்டி கண்ணனை எழுந்திருக்க விடாமல் செய்யாதே, நீயே அவனை எழுப்பி எங்களுக்கு அவன் அருள் புரியும்படி செய்ய வேண்டும் என்கிறாள். திருநாமம் 29 பொற்றாமரையாள். பொன்னிறத்தில் இருக்கும் அழகிய அகலமான ஒளி பொருந்திய தாமரை பூவில் வாசம் செய்பவள் பெரிய பிராட்டி. மென்மையான தன்மை கொண்டது தாமரை பூ. அதில் வாசம் செய்யும் பெரிய பிராட்டி தாமரை பூவை விட மென்மையானவள். அப்படிப்பட்ட பெரிய பிராட்டியை தனது திருமார்பில் கொண்டிருக்கிறான் எம்பெருமான். அவள் மணவாளனாக இருப்பதனால் நாராயணனும் மென்மையானவனாக இருக்கிறான். உண்மையான ஞானம் இருக்குமானால் தாமரையில் வாசம் செய்யும் அந்த ஸ்ரீதேவியின் கணவனான நாராயணனையே மனம் நாடும். ஸ்ரீதேவியின் கணவனான திருமாலை தவிர வேறு விஷயங்களில் மனம் நாடினால் உண்மையான ஞானம் இன்னும் ஏற்படவில்லை என்றாகும். திருமங்கை ஆழ்வார் பொற்றாமரையாள் தன் கேள்வன் என்று புள்ளம்பூதங்குடியில் எழுந்தருளியிருக்கும் பெருமானையும் தாயாரையும் பற்றி இவ்விடத்தில் பாடுகிறார். திருநாமம் 30 திருமாமகள். பூவார் திருமாமகள் புல்கிய மார்பா என்று திருவெள்ளக்குளத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமானை பற்றி பாடும்போது பெரிய பிராட்டியை திருமாமகள் என்று குறிப்பிடுகிறார் திருமங்கை ஆழ்வார். மென்மையான தாமரை பூவிலே பிறந்தவள் பெரிய பிராட்டி. அவள் அந்த பூவை விட மென்மையானவள். அதனால் அவளால் அந்த பூவின் வெப்பத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனவே அவள் பூவை விட மென்மையான இடத்தில் வாசம் செய்ய நினைத்து நாராயணனின் திருமார்பை அடைந்தாள் என்று விளக்குகிறார் உரையாசிரியர் சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை. இதிலிருந்து தாமரை பூவை விட மென்மையானது எம்பெருமானின் திருமார்பு என்று உணர்த்தப்படுகிறது. அவ்வாறு அவள் விரும்பி அணைக்கும்படியான திருமார்பை உடையவன் எம்பெருமான். அவளுடன் சேர்ந்திருந்தால்தான் எம்பெருமான் முழுமை பெறுகிறான். இவ்வாறு அவனுக்கே பெருமை சேர்ப்பவள் பெரிய பிராட்டி. திருநாமம் 31 கருங்குழல் மாதர். மாதர் என்றால் பெண். கருங்குழல் மாதர் என்றால் கருத்த கூந்தலை உடைய பெண். பெரியாழ்வார் பூமி தேவியை கருங்குழல் மாதர் என்று குறிப்பிடுகிறார். ஹிரண்யாக்ஷன் என்ற அசுரன் பூமியை அபகரித்து மறைத்து வைத்தான். அவன் பல அதர்மங்களை செய்ததால் அவனால் பூமி தேவி மிகவும் துன்பப்பட்டாள். அவனிடமிருந்து பூமி தேவியை காப்பாற்ற திருமால் ஒரு பன்றியாக அவதாரம் எடுத்தார். இரண்யாக்ஷனை அழித்து பூமியை தன் கூர்மையான கோரை பற்களால் இடந்தெடுத்தார். அப்போதும் பூமி தேவியின் பயமும் நடுக்கமும் குறையவில்லை. அதனால் அவளை வராக பெருமான் தனது மடியில் அமர்த்தி ஆஸ்வாசப்படுத்தினார். அந்த மகிழ்ச்சியில் அழகிய கருமையான நீளமான கூந்தலை உடைய பூமி பிராட்டி அவனை அணைத்து கொண்டாள். இதை பற்றி பெரியாழ்வார் கருங்குழல் மாதரோடு மணந்தானை என்று பெரியாழ்வார் திருமொழியில் பாடுகிறார். திருநாமம் 32 மலர் மங்கை.
மங்கை என்றால் இளம் பருவத்தில் இருக்கும் பெண், மலர் மங்கை என்றால் தாமரை மலரில் வசிக்கும் இளம் பெண். தாமரை பூவில் பிறந்து அதிலே வாசம் செய்யும் பெரிய பிராட்டி மலர் மங்கை என்று குறிப்பிடப்படுகிறாள். அவள் வாசம் செய்வதால் தாமரை மலர் தெய்வத்தன்மை பெற்றது. தோடுலா மலர் மங்கை என்று குலசேகர ஆழ்வாரின் கூற்றுப்படி அவள் வசிக்கும் தாமரையில் அகலமான நன்றாக மலர்ந்த உள்ளிதழ்கள் நிறைந்திருக்கும். அனிமா மலர் மங்கை என்ற திருமங்கையாழ்வாரின் வார்த்தையின்படி அந்த தாமரை அழகியதாய் பெரியதாய் இருப்பது உணர்த்தப்படுகிறது. அந்த தாமரையில் தேன் நிறைந்திருப்பதால் வண்டுகள் மிகுந்திருக்கும். அதனால் பெரிய பிராட்டியை வண்டார்பூ மாமலர் மங்கை என்று குறிப்பிடுகிறார் திருமங்கை ஆழ்வார். திருநாமம் 33 எழில் தோழி. எழில் தோழி என்றால் அழகான தோள்களை உடைய பெண். குலசேகர ஆழ்வார் எழில் தோழி தன் பொருட்டா விடையோன் தன் வில்லை செற்றாய் என்ற பாசுரத்தில் சீதையாக அவதரித்த பெரிய பிராட்டியை எழில் தோழி என்கிறார். மலர்மங்கை தோளினை தோய்ந்ததும் என்று குலசேகர ஆழ்வாரும், மலர்மங்கை தோள் மிடைவதும் என்று நம்மாழ்வாரும் ஸ்ரீதேவி தாயாரின் தோள்களின் பெருமையை கூறுகின்றனர். பெரிய பிராட்டி மூங்கிலை போன்ற தோள்களை உடையவள். சீதையின் தோள்களை அணைப்பதற்காகவே ராமன் வலிமையான சிவனின் அம்பை முறித்தான். நாராயணன் மகாலட்சுமி தாயாரின் இணையில்லாத தோள்களின் அழகிற்கு மயங்கியிருப்பவன். ஆபரணங்கள் அணிந்த அவளுடைய தோள்களை அணைந்திருப்பவன். அவளுடைய தோள்களும் எம்பெருமானின் திருமார்பிற்கு ஆபரணங்கள் போன்று அழகு சேர்க்கின்றன. திருநாமம் 34 மட்டவிழும் குழலி. கண்ணனின் பத்தினிகளில் ஒருத்தியான சத்யபாமா பிராட்டியை திருமங்கையாழ்வார் மட்டவிழும் குழலி என்று குறிப்பிடுகிறார். சத்யபாமை பிராட்டி அழகில் சிறந்தவள், அழகிய பட்டாடையை அணிந்திருப்பவள், வடிவில் பாம்பு போன்று இருப்பவள், பவளம் போன்ற சிவந்த வாயை உடையவள், மூங்கில் போன்ற நீண்ட தோள்களை உடையவள், பால் போன்ற இனிமையான பேச்சை உடையவள், பெண்மான் போன்ற அகலமான கண்களை கொண்டவள், நிறைய மலர்களை சூடி அவற்றிலிருந்து தேன் வெள்ளமாக பெருகும்படியான அடர்த்தியான கூந்தலை உடையவள். அந்த கூந்தலில் கற்பக மலரை சூடிக்கொள்ள ஆசைப்பட்டாள். அவளுக்காக கண்ணன் இந்திரனை எதிர்த்து வானோர் தோட்டத்தில் இருந்த கற்பக மரத்தை கருடனை கொண்டு பிடுங்கி சத்யபாமையின் வீட்டுத் தோட்டத்தில் நட்டான். இதையே திருமங்கையாழ்வார் மட்டவிழும் குழலிக்கா வானோர் காவில் என்கிறார். திருநாமம் 35 பந்தார் விரலி. பந்தார் விரலி என்று ஆண்டாள் நப்பின்னை பிராட்டியை குறிப்பிடுகிறாள். கண்ணன் யசோதா நந்தகோபன் மகனாக ஆயர்களோடு வளர்ந்து வந்தான். கும்பர் என்ற இடையரின் மகள் நப்பின்னை கண்ணனின் முதல் பத்தினியாவாள். அவளை கைப்பிடிக்க அசுரத்தன்மையுடன் இருந்த 7 காளைகளை கொன்றான். அவளும் கண்ணனும் ஒருமுறை பந்து விளையாட்டு விளையாடிய போது நப்பின்னையிடம் கண்ணன் தோற்றுவிட்டான். அதன் அடையாளமாகவே அந்த பந்தை நப்பின்னை கையிலேயே வைத்து கொண்டிருக்கிறாள்.
பாவை நோன்பு நோற்ற ஆண்டாள் நப்பின்னையிடம், கண்ணன் உன்னிடம் தோற்றவனல்லவா, அதனால் நீயே அவன் எங்களுக்கு அருள் புரியும்படி செய்ய வேண்டும். நாங்கள் உன்னையும் கண்ணனையும் சேர்த்து வணங்குவதற்காக வந்திருக்கிறோம். நீ உன்னுடைய சிவந்த தாமரை போன்ற வளையல்கள் அணிந்த கைகளால் வந்து கதவை திறந்துவிடு என்கிறாள். திருநாமம் 36 திருமகள். திருமகள் என்னும் சொல் பெரிய பிராட்டியான மகாலட்சுமி தாயாரை குறிக்கிறது. திருமகள் வடமொழியில் ஸ்ரீதேவி எனப்படுகிறாள். ஸ்ரீ என்பது 6 குணங்களின் தொகுப்பை குறிக்கும். 1. ஸ்ருணோதி, நம் குறைகளையும் விண்ணப்பங்களையும் கேட்டுக்கொள்கிறாள். 2. ஸ்ராவயதி, அவள் கேட்டுக்கொண்ட நம் குறைகளையும் விண்ணப்பங்களையும் எம்பெருமானை கேட்க செய்கிறாள். 3. ஸ்ருணாதி, நம் உள்ளத்தில் இருக்கும் பாவங்களையும் குற்றங்களையும் போக்கி நம்மை தூய்மைப்படுத்துகிறாள். 4. ஸ்ரீநாதி, நம் மனதில் நாராயணனிடம் பக்தியை விளைவிக்கிறாள். 5. ஸ்ரீயதே, அனைவராலும் போற்றப்படுகிறாள், வணங்கப்படுகிறாள். 6. ஸ்ரயதே, நமக்காக பெருமானிடத்தில் பரிந்து பேசுகிறாள். இந்த 6 செயல்களையும் செய்பவளதனால் ஸ்ரீ என்று அழைக்கப்படுகிறாள். அப்படிப்பட்ட ஸ்ரீதேவியின் நாயகன் என்ற பெருமை பெற்றவன் திருமால். இதையே நம்மாழ்வார் திருமகளார் தனிக்கேழ்வர் என்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.